அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். தற்போது இந்த நேரத்தில் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பல அரசியல் கட்சிகள் மக்களை நோக்கிச் சென்று ஓட்டுகளை திரட்டி கொண்டிருக்கிறது. மக்களின் மனதில் இவர் என்ன செய்வார், அவர் என்ன செய்வார், அந்த கட்சி எப்படி, இந்த கட்சி எப்படி என்று புலம்பியவாறு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அதிமுக பிரிந்திருக்கும் சூழ்நிலைகளை பற்றியும் அதில் இருக்கும் முக்கியமான நபர் சசிகலா என்பவரை பற்றியும் இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். இங்கு தெரிகின்ற ஜாதகம் சசிகலா ஜாதகம். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஜெயலலிதா அம்மா அவர்களின் தோழிதான் இவர்கள். ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு இவர் முதல்வர் ஆவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. அதற்கு என்ன காரணம்? மீண்டும் இவர் அந்த இடத்துக்கு வர முடியுமா? அண்ணா திமுக ஒன்று இணையுமா? இது மக்களின் எதிர்பார்ப்பு. சசிகலா இவர்கள் மீன ராசியிலும் சிம்ம லக்கணத்திலும் பிறந்திருக்கிறார். லக்கணத்திலே சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறார். இந்த ஜாதகம்தான் சசிகலா ஜாதகம் என்று எங்களுக்கு கிடைத்த தகவல். சூரியன் லக்கணத்தில் இருப்பதால் இவரை சுற்றித்தான் பல பேர் இருப்பார்கள். சூரியனை சுற்றித்தான் அனைத்து கிரகங்களும் சுற்றி வருகிறது. இவரது ராசி மீன ராசி என்ற காரணத்தால் இவருக்கு ஆறாம் இடமாக வருவது சிம்ம ராசி. சிம்ம ராசியிலேயே சூரியன் ஆட்சி பெற்று இருக்கின்ற காரணத்தால் எதிரிகள் இவரை பார்த்தால் சிங்கத்தை பார்ப்பது போல்தான் தோன்றும். எதிரிகளுக்கு இவர் சிங்கம்தான். இவரை தலைமையாக கொண்டுத்தான் பல கிரகங்கள் இயங்கும். இப்படி இருக்கின்ற வேளையில் இவர் ஏன் அரியணையை நெருங்க முடியவில்லை? என்ன காரணம் பார்ப்போம். அரியணை என்பது மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கின்ற இடம். அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கின்ற குரு பகவான் பலம் பெற வேண்டும். இந்த ஜாதகத்தில் குரு பகவான் அப்படி பலம் பெறவில்லை. அதனால் அந்த இடத்திற்கு செல்ல முடியவில்லை. சரி, இந்த ஜாதகத்தில் ராசியின் அடிப்படையில் ஆறாம் இடத்தையும் குரு பகவானையும் பார்த்தோம். லக்கண அடிப்படையில் ஆறாம் இடம் எப்படி இருக்கிறது, எதிரியை வெல்ல முடியுமா என்பதையும் பார்ப்போம். இவருக்கு ஆறாம் இடமாக வருவது மகர ராசி. மகர ராசி அதிபதி சனி பகவான் துலா ராசியில் உச்சம் பெற்றுத்தான் இருக்கிறார். இந்த சனி பகவான் செவ்வாயை மூன்றாம் பார்வையாக பார்ப்பதால் செவ்வாய்தான் இவருக்கு எதிரி.
லக்கணத்தின் அடிப்படையில் ஆறாம் இடத்த அதிபதி பலம் பெற்றால்தான் எதிரியை வெல்ல முடியும் என்பது ஒரு விதி. அந்த அடிப்படையில் சனி பகவான் இங்கு உச்சம் பெற்று இருக்கிறார். ஆனாலும் அரியணையை நெருங்க வேண்டும் என்றால் குரு பகவான் பலம் பெற வேண்டும். குரு பகவான் இங்கு ஆட்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது உச்சம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற கிரகங்களின் பார்வையோடு பெற்றிருக்க வேண்டும். இதையெல்லாம் இல்லை. அதனால் தான் இவர் அரியணையை நெருங்க முடியவில்லை. இந்த ஜாதகத்தை பாருங்கள். தற்போது தமிழகத்தின் முதல்வர் மதிப்புக்குரிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களின் ஜாதகம். இவரது லக்கணமும் சிம்ம லக்கணம், ராசியும் சிம்ம ராசி. இவருக்கு ஆறாம் அதிபதியாக வருவது மகர ராசி. மகர ராசியின் அதிபதி சனி பகவான். அவர் துலா ராசியில் சசிகலாவைப் போலவே இதிலையும் உச்சம் பெற்று இருக்கிறார். இந்த சனி பகவானை மீன ராசியில் இருக்கும் செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் இந்த ராசி கட்டத்திலையும் செவ்வாய்தான் இவருக்கு எதிரி. இந்த இரண்டு ஜாதகத்திலையுமேயே எதிரியாக வருகிற கிரகம் செவ்வாய். ஆறாம் இடமாக வருவது மகர ராசி. ஆறாம் இடத்த அதிபதி இரண்டு ஜாதகத்திலுமே உச்சம் பெற்று இருக்கிறார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அரியணையில் அமர்ந்தார். சசிகலா அவர்கள் அந்த இடத்திற்கு போக முடியவில்லை. இதற்கு ஒரே காரணம், மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களின் ஜாதகத்தில் மேச ராசியில் இருக்கும் குரு பகவானை துலா ராசியில் இருக்கும் உச்சம் பெற்ற சனி பகவான் பார்ப்பதால் குரு பகவான் பலம் பெறுகிறார். அந்த அமைப்பு சசிகலா அவர்களின் ஜாதகத்தில் குரு பகவான் பலம் பெறவில்லை. அதனால் அந்த புகழும் மதிப்பும் சசிகலாவுக்கு கிடைக்கவில்லை. இதுதான் காரணம். சரி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரிந்திருக்கும் அதிமுக ஒன்று இணையுமா? அதற்கு இவர் என்ன செய்ய போகிறார்? இந்த இடத்தில் இன்னொரு ஜாதகத்தை உங்களுக்கு நான் காட்ட வேண்டியதாக இருக்கிறது. நமது இந்திய நாட்டின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் மகாத்மா காந்தி அவர்கள். அவர்களின் ஜாதகத்தை இங்கு கொஞ்சம் காட்டுகிறேன், பாருங்கள். மகாத்மா காந்தியை பற்றி அனைவருக்கும் தெரியும். நாட்டு மக்களின் நலனுக்காக வெள்ளையனே வெளியேறு என்று எதிரியை விரட்டி அடித்தார். ஆனால் அவர் ஒருபோதும் அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்யவில்லை. அதற்கு என்ன காரணம்? இவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் மேச ராசியில் இருக்கிறது. மேச ராசியில் இருக்கும் குரு பகவானை ஆட்சி பெற்ற சுக்கிரன் பார்க்கிறார். அதனால் குரு பகவான் பலமாகத்தான் இருக்கிறது. அந்த காரணத்தால் இவருக்கு பேரும் புகழும் கிடைத்தது. இருந்தாலும் பதவியை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்கின்ற ஆறாம் இடமான சனி பகவான் இங்கு அந்த அளவுக்கு பலம் பெறவில்லை. அதனால் இவர் அரியணையை விரும்பவில்லை.
மகாத்மா காந்தி அவர்கள் சிம்ம ராசி, சசிகலா அவர்கள் சிம்ம லக்கணம். இருவருக்கும் பெரிதாக ஒன்றும் வேறுபாடு இல்லை. மகாத்மா காந்தி அவர்களின் ஜாதகப்படி அவருடைய எதிரிகள் தானாக அழிவார். சசிகலா அவர்களின் ஜாதகத்தின்படி எதிரிகளுக்கு இவர் சிம்ம சொப்பனமாக இருப்பார். இதுதான் இருவருக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் இருவருக்குமே அரியணையில் அமரும் வாய்ப்பு இல்லை. மகாத்மா காந்தி அவர்கள் இந்திய நாட்டின் மக்களின் நலனுக்காக மக்களை ஒன்றிணைத்தார், அவர்களுக்காக பாடுபட்டாரோ அதே போல சசிகலா அவர்களும் அதிமுக என்ற கழகத்தை பிரிய விடமாட்டார். என்றைக்காவது ஒரு நாள் முயற்சி எடுத்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களை ஒன்றிணைய செய்வார். இதுதான் இவரது ஜாதகத்தின் குறிப்பு. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும். நல்வாழ்த்துக்கள்.